Welcome to Athiyan Institute. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு 2024, அதாவது tet exam Paper 1 மற்றும் Paper 2 ரெண்டு பேருக்கான test batch, online test batch நம்ம Athiyan Institute சார்பாக December 25 coming Monday, சரிங்களா? டிசம்பர் 25th start பண்ணுறோம். ஓகே, ஸோ நிறையா பேருக்கான கொஷின் எல்லா கேட்குற கேள்வி, முதல் கேள்வி tet exam எப்போ வரும் அப்படின்னு கேட்குறீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்மளுடைய பிளானர் ஏற்கனவே கொடுத்துருந்த பிளானர் படி டிசம்பரில் நோட்டிஃபிகேஷன் வரணும். ஸோ எக்ஸாம் அதுக்கப்புறம் வரணும். ஸோ நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஜூன் மந்த்து 2024 ஜூனில் தான் tet exam வரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், சரிங்களா? ஆனால் சொல்ல முடியாது. டெட்டுன்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. வருஷ அதுவுமே நிறைய பேர் கேள்வி, டெட்டு நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்குறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்படி பிஎட் நடக்குதோ, எப்படி டீச்சர் ட்ரைனிங் டிடிஎட் எக்ஸாம் நடக்குதோ, அது மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக என்ன நடக்கணும், ஆசிரியர் தகுதி தேர்வு tet exam நடக்கும். அதில் மாற்றம் இல்லை. இது யார் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா, நீங்கள் ஃபைனல் இயர் படிக்கணும். இப்போ டிடிஎட் படிக்கிறீங்கன்னா செகண்ட் இயர் படிக்கிறவங்க அப்ளை பண்ணலாம், இப்போயே அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பிஎட் படிக்கிறவங்க செகண்ட் இயர் படிக்கிறவங்க காலேஜ்லேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், அப்ளை பண்ணிக்கலாம். முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட். ஸோ இது ஏன் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த டெஸ்ட் பேட்ச் நிறைய பேர் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ், ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ், ஏற்கனவே டெட்டு படித்தவங்க எல்லாருமே கேட்குறீங்க, டெட்டுக்கு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு. அதுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். எக்ஸாம்ன்றதும் சொல்ல முடியாது, எப்போ வேணால் வரலாம். இவங்க சொன்னபடி பிளானர் படி டிசம்பர்லேயே நோட்டிஃபிகேஷன் கூட இல்லை ஜனவரியில் கொடுக்கலாம். ஆனால் அதிகபட்சம் என்னைக்குள்ளே நடக்கும்னு சொல்கிறோம், ஜூனுக்குள்ளே நடக்கும். ஓகே, அப்போ இப்போ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்டால், நான் சொல்லிட்டேன், நிறைய பேர் கேட்குறவங்களுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆனால் இந்த டெஸ்ட்டோட டூரேஷன் எது வரை இருக்கும் அப்படின்னு கேட்டால், அந்த எக்ஸாம் என்னைக்கு உங்களுக்கு tet எக்ஸாம்னு சொல்கிறாங்களோ அது வரைக்கும் நாங்கள் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்போம். அதாவது இப்போ ஷெட்யூல் பிளானர் படி பேப்பர் 1க்கு 90 டேஸ் வருது, பேப்பர் 2க்கு 80 டேஸ் வருது. இது என்னென்னா, ஒன்ஸ் இது எல்லாத்தையும் நீங்கள் டெப்த்தாக படிக்கிறது இப்போயே ஸ்டார்ட் பண்ணிடுறோம், சரிங்களா? ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்னா, எல்லா டெஸ்ட்டுக்குமே 10 தடவை நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்குற மாதிரி சான்ஸ் கொடுத்துருப்போம். ஒரு டெஸ்ட்டு இருக்குது, ஷெடியூலில் நாம் ஷெடியூல் கொடுக்குறோம் இல்லையா, அந்த ஷெடியூலில் இப்போ ஒரு டெஸ்ட்டு வந்திருக்கு. அந்த டெஸ்ட்டு எத்தனை தடவை அந்த டெஸ்ட்டு எழுதிக்கலாம்னா 10 தடவை எழுதிக்கலாம். ஓகேவா? அதுக்கான டைம் எப்போ இருக்கும் சார்? அன்னைக்கு டேட்டில் மட்டும் தான் எழுத முடியுமா? இல்லை, நாங்கள் கொடுத்த நாள்லேருந்து உங்களுக்கு என்னைக்கு tet எக்ஸாம் நீங்கள் 2024 கூட வைக்கலை, 25 இருந்தாலும் சரி 26 இருந்தாலும் சரி, அது வரைக்கும் உங்களுக்கு அந்த டைம் இருக்கும். புரியுதுங்களா? அது வரைக்கும் உங்களுக்கு டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டே போய்கிட்டே இருப்போம். ஆனால் நம்பர் ஆஃப் சாய்ஸஸ் வந்து 10 தான். புரியுதுங்களா? ஒரு டெஸ்ட்டை 10 தடவை எழுதிக்கலாம். 10 6th Tamil first term இருக்குது அப்படின்னா அந்த டெஸ்ட்டை நீங்கள் 10 தடவை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அப்போ இப்போ ஒரு டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுறீங்களா, இதில் ஒரு தடவை நீங்கள் படிச்சுட்டு ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு தடவை எழுதிட்டே வரணும், இல்லை ரெண்டு ரெண்டு தடவை எழுதிட்டே வரணும். ஓகே, ரிவிஷன். அடுத்து திரும்ப கொஞ்சம் 3 மாதம் இந்த ஷெட்யூல் பிளான் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து ஒரு 3 மாதம் இந்த பிளானரவே நீங்கள் என்ன பண்ணிடணும், உங்களுக்கு ரிவிஷன் பிளானராக மாற்றி பழையபடி படித்து எழுதி பார்க்கணும். ஸோ இப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ ஆன்லைன் டெஸ்ட்டை நீங்கள் எப்படி ரிப்பீட்டடாக அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் டெஸ்ட்டும் கொடுத்துருவோம். ஓகேவா? ஆன்லைன் டெஸ்ட்டில் இந்த மாதிரி இருக்கும். எங்களோட ஆன்லைன் டெஸ்ட்டை பற்றியே எங்கள் ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்கும், என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த டெட்டு பேப்பர் 1க்கு எப்படி படிக்கிறது, பேப்பர் 2க்கு எப்படி படிக்கிறது, syllabus என்ன, எதெல்லாம் படிக்கணும், 6th 10th வரை படிக்கணுமா, இதை பற்றியெல்லாம் தனித்தனியாகவே வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம டெஸ்ட் பேட்சை பற்றி மட்டும் பார்க்கலாம். ஓகே, கவனிங்க. ஸோ 2024 Paper 1 and 2 ரெண்டுக்கும் சேர்த்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ அப்படின்னா டிசம்பர் 25th. Okay, start பண்ணுறோம். இது எப்போ முடியும்? ஃபஸ்ட்டு பிளான் படி உங்களுக்கு பேப்பர் 2வாக இருந்தால் 80 டேஸ் பிளான் கொடுத்துருக்கோம். பேப்பர் 1ஆக இருந்தால் 90 டேஸ் பிளான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த பிளானரோட பிடிஎஃப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ 90 டேஸ் 80 டேஸ் கொடுத்துருக்கோம். ஓகே, இது ஏன் சார் இது மட்டும் 90னா இவங்க எக்ஸ்ட்ரா 1 to 5th படிக்கணும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 5th standard வரை படிக்கணும் இல்லையா? ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா டேட்ஸ் இருக்கும், பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ 25th start பண்ணுறோம். இதுதான் பிளானர். இந்த பிளானர் படி போகும். அடுத்தது பார்ப்போமா? ஸோ ஏற்கனவே நான் தனித்தனி வீடியோவில் சொல்லியிருக்கேன் சொன்னேன், இருந்தாலும் சொல்கிறேன் கவனிங்க. பேப்பர் 1ஆக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 1 to 10th வரை படிக்கணும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எப்போ எது வரைக்கும் படிக்கணும்? 10வது வரை படிக்கணும். சிலபஸில் 8த்துன்னு சொல்லியிருப்பாங்க, நீங்கள் 8th வரலாம் படிக்கணும். 10வது வரை படித்தா தான் நீங்கள் பாஸ் பண்ண. 11th 12thலேருந்தே 1-2 கொஸ்டின் வரும். ஸோ நீங்கள் அதை அவ்வளோ தூரம் டெப்த்தாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. 10th வரை படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். 130க்கு மேலே எடுக்கலாம் 150க்கு. ஸோ 10th வரை படிங்க டெட்டுக்கு. எஸ்ஜிடி வரும்போது, அதாவது நியமன தேர்வு பேப்பர் 1க்கான நியமன தேர்வு எழுதுனீங்கன்னா கம்பல்சரியாக 11th 12th படிச்சே ஆகணும். அங்கே இருந்தால் கொஷின்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி அங்கே கொஷின்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ 1 to 10th லெவலில் உங்களுக்கு கொஷின் இருக்கும். 6 to 10th எப்படி பிரிச்சிருப்போம் அப்படின்னா 6 to 10th தனியாக மொதல் முடிச்சிருவோம். 6 to 10th first test போயிடும். லாஸ்ட்டாக 1 to 5th வந்து நீங்கள் கடைசி நாட்களில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மட்டும் தமிழ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மட்டும் படிக்கிறது, English first standard sorry 1 to 5th Tamil மட்டும் முதல் டெஸ்ட்டு, 1 to 5th English மட்டும் டெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி போகும். பிளானரில் எல்லாமே கொடுத்துருக்கோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், கிளியராக புரியும். Okay right. So paper 2வை பொறுத்த லெவலில் 6th to 12th கண்டிப்பாக படிக்கணும். 12வது வரை கம்பல்சரியாக படித்தாகணும். 6th to 12th வரை படிக்கணும். ஸோ இதெல்லாம் போன வருஷம் நிறையா பேர் படிக்க மாட்டேன்னு சொல்லி ப்ராப்ளம் ஆகி பார்டரில் 79 80 மார்க்லாம் எடுத்து ஃபெயில் ஆனாங்க. ஓகேவா? 11th 12th கம்பல்சரியாக கொஷின்ஸ் வரும். ஓகேங்களா? அதுவுமே ஒரு இப்போ 30 கொஷின் தமிழில் கேட்குறாங்கன்னா 10 கொஷின் 11th 12th இருக்கும். அந்த மாதிரி கேள்விகள் வரும். சரிங்களா? அப்போ 11th 12th கம்பல்சரியாக படிக்கணும். ஓகே, யார் Paper 2. அப்போ 6th 12th வரைக்கும் உங்களுக்கு ஷெடியூலில் இருக்கும், அதன்படி படிக்கணும். ஓகே, சரி, டெஸ்ட் எப்படி சார் இருக்கும்? நான் ஒரு பிடிஎஃபே காமிக்கிறேன் மேலோட்டமாக. பட் அதுக்கு முன்னாடி டெஸ்ட் எப்படி இருக்குன்னா, லாங்குவேஜ் தமிழும் இங்கிலீஷும் எப்படி இருக்குன்னா டேர்ம் வைஸ் டெஸ்ட்டு போகும். ஏன்னா லாங்குவேஜை பொறுத்தளவில் டேர்ம் வைஸ் தான் படிக்கணும். இப்போ 6th first டேர்மும் முடிக்கிறோம், 6th second term முடிக்கிறோம், தேர்ட் டேர்ம் முடிக்கிறோம், அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரு தடவை படித்து ஃபுல் டெஸ்ட் எழுதுகிறோம். ஸோ இந்த மாதிரி போகும் லாங்குவேஜை பொறுத்தளவு. பேப்பர் இங்கிலீஷ்க்கும் அதே மாதிரி தான். ஓகேங்களா? ரைட். ஆனால் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, மேக்ஸு, சயின்ஸு, சோசியல். ஸோ சப்ஜெக்டில் என்னென்னா டாபிக் வைஸ். ஏன் சார் டாபிக் வைஸ் படிக்கணும் அப்படின்ற கேள்வி வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதெல்லாம் தனியாகவே நிறைய வீடியோஸில் பேசியிருக்கோம். பட் இருந்தாலும் சொல்கிறேன், டாபிக் வைஸ் ஏன் சார் படிக்கிறோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. டாபிக் வைஸ் படித்தா மட்டும்தான் சப்ஜெக்டை உங்களால் அந்த இடத்துல அந்த எக்ஸாமில் கேட்குற கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சயின்ஸில் ஒரு டாபிக்னு வச்சுக்கிடுவோமே, நீங்கள் சோசியல் மேஜராக இருக்கலாம், ஆனால் சயின்ஸை பற்றி எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். சயின்ஸில் ஒரு டாபிக் அளவீடுகள், மெஷர்மெண்ட், இதுதான் ஃபஸ்ட்டு. ஃபிசிக்ஸ் சயின்ஸ் டெஸ்ட் எழுதுவீங்கல்ல, சயின்ஸ் மேஜர்காரங்க, உங்களுக்கு அளவீடுகள்ன்றது மொதல் டெஸ்ட்டாக இருக்கும். அப்போ இந்த அளவீடுகள்ன்றதான் மொதல் டெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்போம். இந்த அளவீடுகள்ன்ற டாபிக் 6th இருக்குது, 7th, 8th, 9th, 10th. அப்போ நீங்கள் அளவீடுகளை ஃபுல்லாக படித்தா தான் 6th அளவீடுகள் என்ன கொடுத்துருக்கான், 7th என்ன கொடுத்துருக்கான், 8th என்ன கொடுத்துருக்கான், 9th என்ன கொடுத்துருக்கான்னு மொத்தமாக கம்பேர் பண்ணி மெயினில் வச்சுக்க முடியும். அதை டேர்ம் வைஸ் போனால் என்ன ஆகும், 6th first term நீங்கள் சயின்ஸ் படிங்க அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும், ஃபஸ்ட்டு அளவீடுகள் படிப்பீங்க, அடுத்து என்ன பண்ணுவீங்க, வேற ஒரு டாபிக் இருக்கும் அதை படிப்பீங்க, வெப்பம்னு இருக்கும், அடுத்தது இந்த இயக்கம்னு இருக்கும், இதெல்லாம் படிப்பீங்க, டெஸ்ட் எழுதுவீங்க. அடுத்து 6th second போனால் டேர்ம் போனால் அதெல்லாம் இருக்காது. அடுத்து 7th first term வரும்போது பழையபடி அளவீடுகள் வரும். ஸோ அப்போ என்னன்னா ஒரு இதுக்கு அதுக்குள்ள தொடர்பு என்னன்னு தெரியாது. சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்னா சப்ஜெக்ட், அதாவது சப்ஜெக்டை பொறுத்தவரை டாபிக் வைஸ் போகும்போது அளவீடுகளை 6th இந்த கேள்வி இருக்குது, அளவு இந்த கேள்வி வந்திருக்கு, இது 7th இருந்து வந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். அப்படி தான் படிக்கணும். ஸோ இது எந்த எக்ஸாமுக்கு தான், டெட்டுக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு எக்ஸாமுக்கு அப்படி தான் படிக்கும். அதனால தான் நாங்கள் ஷெட்யூல் எப்படி கொடுத்துருப்போம்னா டாபிக் வைஸ் சப்ஜெக்டை பிரிச்சிருப்போம். சரிங்களா? டாபிக் வைஸ் சப்ஜெக்டை பிரிச்சிருப்போம். ஸோ அதை என்னன்னு பார்ப்போம். ஸோ அப்போ லாங்குவேஜ் டேர்ம் வைஸ் போகும், சப்ஜெக்ட் டாபிக் வைஸ் போகும்.
அப்படி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே Paper 1 and 2 தான், ரெண்டு பேருமே தான். 6 to paper 1ஆக இருந்தால் 6 to 10த்துங்க, அவ்வளோதான். ஆனால் டாபிக் எல்லாமே இருக்குது. இப்போ அளவீடுகள்னால் 6th இருக்கும், உங்களுக்கு எங்கே இருக்கும்? 11thலேயே இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க மாற்றி மாற்றி. ஸோ அப்போ 11th 12th மட்டும் பேப்பர் 1க்கு வராது டெஸ்ட்டில். அப்போ 6 to 10th அளவீடுகள் என்னவோ அது மட்டும் தான் உங்களுக்கு டெஸ்ட்டில் கொஷினில் வரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த மாதிரி வரப்போகுது. ஆனால் சேம் டாபிக் தான், சேம் அந்த கண்டென்ட் அளவீடுகள்னா அளவீடுகள் தான். இங்கே சிந்து சமவெளி நாகரிகம் ஹிஸ்ட்ரியில் இருக்கிற சிந்து சமவெளி நாகரிகம் 6th 9th படிக்கணும். பேப்பர் 2காரங்க 11th சேர்த்து படிக்கணும். உங்களுக்கு 11th வர கொஷின் வரும், பேப்பர் 1க்காரங்க 10த்தோட நின்றும். அவ்வளோதான், புரிஞ்சுக்கோங்க. Okay right. அப்படி பார்க்கும்போது ஃபிசிக்ஸில் மொத்தம் 10 டாபிக் இருக்குது, கெமிஸ்ட்ரியில் 12 டாபிக், பாட்னியில் ஒரு 5, ஜுவாலஜியில் 9. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாட்னி சம்மந்தமானது மட்டும் 5, ஜுவாலஜி சம்மந்தமானது மட்டும் 9. ரெண்டுக்கும் காமனானது Biology, பாட்னி அண்ட் ஜுவாலஜி ரெண்டுக்கும் காமனான டாபிக் ஒரு 8 டாபிக், அவ்வளோதான் Biology. ஸோ மொத்தம் சயின்ஸில் மட்டும் 44 டாபிக் சயின்ஸ் மட்டும் டெஸ்ட் எழுத போகிறீங்க. 6 to 10th வர Paper 1, 6 to 12th வர Paper 2, அவ்வளோதான். ஓகே, அதே மாதிரி ஹிஸ்ட்ரியில் 20, பாலிட்டி அரசியலமைப்பில் 13, ஜாகிரஃபியில் 18, எக்கனாமிக்ஸில் 6, மொத்தம் 57 டெஸ்ட்டு. ஓகேவா? Paper 1 Paper 2 குழப்பிக்கவே வேணாம். இந்த டாப்பிக்கில் இப்போ ஹிஸ்ட்ரியில் 20 டாபிக், அந்த 20 டாப்பிக்குமே 10th வரை இருந்தால் அது Paper 1, 11th 12th சேர்த்து கேள்வி கேட்டால் அது Paper 2. இவ்வளோதான் வித்தியாசம். ஓகே ரைட். மொத்தம் 57 டாபிக், சயின்ஸில் 44, உங்களுக்கு சோசியலில் 57 டாபிக்ஸ் டெஸ்ட்டு. ஓகே, இப்போ இன்னொரு கொஸ்டின், பேப்பர் 2ல் நான் சோசியலை மட்டும்தான் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த 57 டாபிக் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் டெப்த்தாக படித்து டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சயின்ஸ் வராது. மேக்ஸ் மேஜர் சயின்ஸ் மேஜர்காரங்க மட்டும் தான் சயின்ஸ் வரும். Okay right. இப்போ அடுத்தது மேக்ஸ் வருமா? இன்னும் ஒன்றே ஒன்று மிஸ் பண்ணிட்டோமா? மேக்ஸில் மொத்தம் 28 டாபிக்ஸ், 28 டாபிக்ஸ் டெஸ்ட்டு வைப்போம். ஓகேங்களா? ரைட். ஸோ இந்த 28 டாபிக்ஸ் யாருக்கு அப்படின்னா 6th to 10th, அது யார் படித்தாலும் பேப்பர் 1க்கும் 6 to 10th இருக்குது, பேப்பர் 2க்கு 6 to 10th தான் மேக்ஸு. 12th 11th 12thலாம் கிடையாது பேப்பர் 2க்கு. மேக்ஸில் மட்டும் சொல்கிறேன். ஓகே, மேக்ஸ் எடுக்கிறவங்க, மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுக்கிறவங்களுக்கு வரும் இல்லையா, அவங்க 6 to 10th maths மட்டும் பார்த்தா போதும். ஓகேங்களா? ரைட். ஸோ அவங்களுக்கு 28 டாபிக்ஸில் டெஸ்ட் இருக்கும். ஷெடியூல் குழப்பிக்கவே வேணாம், இது ஒரே தான் டெஸ்ட் பேட்ச்னு சொல்லி போட்டு வீடியோ போட்டிருக்கோம். ஷெடியூலில் அவங்களுக்கு தனியாகவே பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். அந்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னா புரியும். ஷெடியூல்லையுமே பார்த்தீங்கன்னா Physics 1, Physics 2, Physics 3 தான் இருக்கும்.
டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்களுக்கு தெரியாதா, இதை நாங்கள் தெரிஞ்சுக்க முடியாதான்னு கேட்டால், நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டா அந்த பிடிஎஃபே கொடுத்துருவோம். ஃபிசிக்ஸில் 10 டெஸ்ட்டு என்ன, அது எங்கே இருக்குது, எப்படி படிக்கணும், வேர் டு ஸ்டடி பிடிஎஃபே கொடுத்துருவோம். ஆனால் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்த ஃபிசிக்ஸ் 10 டாபிக் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஃபிசிக்ஸுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்கையும் நம்ம கொடுக்குறோம், போய் பாருங்கள். அந்த 10 டாபிக் தான் எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ ஒவ்வொன்றுக்கும் அப்படி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் நோட் பண்ணி டெஸ்ட்டாக நீங்களே கூட படித்து நீங்களே ஃபாலோ பண்ணி எழுதிக்கலாம். ஓகேவா? நம்மகிட்ட ஜாயின் பண்ணாதான் அது தெரியுமான்லாம் இல்லை. Okay right. So மொத்தம் புரியுதுங்களா? இவ்வளவு இருக்கும். ஸோ இதை தான் நம்ம டெஸ்ட் பேட்சில் இருக்க போகுது. எக்ஸ்ட்ரா பேப்பர் 1க்கு 6 to 10th வரை கொஷின் இருக்கும். அதே மாதிரி லாஸ்ட்டாக 1 to 5th தனியாக டெஸ்ட்டு போகும். ஓகே, ஷெடியூலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஷெடியூலில் மேலோட்டமாக மொதல் 1 வீக் மட்டும் காமிக்கவா? ஸோ மொத்தமாக ஓவரால் ஷெடியூல் மாதிரி இருக்குது, காமிக்கிறேன். இதில் இன்னும் ஒரு கேள்வி, இந்த பேப்பர் 1 ஸ்டூடெண்ட் மட்டும் நிறையா பேர் ரெண்டு விதமாக இருக்கீங்க, கேள்வி கேட்குறீங்க நம்மகிட்ட. இந்த ரெகுலர்லேயே என்ன பேசுகிறீங்க அப்படின்னா, சார் 10th வரை தான் சார் நாங்கள் படிப்போம் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கீங்க. இன்னொரு குரூப் 11th 12th சேர்த்து எங்களுக்கு டெஸ்ட் வைங்க, நாங்கள் இப்போயே படிக்கணும், எஸ்ஜிடிக்கு இப்போ இருந்தே ரெடி ஆகணும் அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க. சரிங்களா? உங்களை நாங்கள் கட்டாயப்படுத்தலை, உங்களை வந்து இது பண்ணவும் இல்லை. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, டெட்டு பேப்பர் 1 நான் 10th வரை மட்டும் படித்தா போதுன்றவங்க இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இல்லை நான் 11th 12th சேர்த்து படிக்கணும்னு ஆசைப்பட்றேன்றவங்க எஸ்ஜிடி நியமன தேர்வுக்கே டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே டிசம்பர் 25 தான். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரை டெஸ்ட்டு போகும். அந்த ஷெடியூலில் ஃபாலோ பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேவா? 11 நான் என்ன சொல்கிறேன், பேப்பர் 1ல் 11th 12th சேர்த்து எழுதணும்னு நினைக்கிறவங்களுக்காக அந்த சொல்கிறேன். இல்லை 10th வரை நான் படிக்கிறேன், நீங்கள் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறேன், நான் டெட்டு முதல் பாஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்க நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச், இந்த டெட்டுக்குரிய டெஸ்ட் பேட்சில் பேப்பர் 1க்கு ஜாயின் பண்ணால் போதும். ஓகேவா? ரைட். இப்போ அடுத்தது ஷெடியூலை பார்த்துருவோமா? ஷெடியூலையுமே மேலோட்டமாக ஃபஸ்ட்டு 1 வீக் சொன்னாலே புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், ஃபுல்லாத்தையும் பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேவா? ஷெடியூல் பாருங்கள். இதுதான் நம்மளோட ஷெடியூல். 25 டிசம்பர் ஸ்டார்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஃபஸ்ட் டேயில் என்ன டெஸ்ட்டு இருக்கும், இது காமனான மொத்தமாக மெர்ஜ் பண்ண சிலபஸ் மாதிரி. இந்த ஷெடியூல் பேப்பர் 1க்கு தனியாக ஷெடியூல் இருக்குது, பேப்பர் 2க்கு தனியாக ஷெடியூல் இருக்குது, பேப்பர் எஸ்ஜிடிக்கு தனியாக. அந்த பேப்பர் 1காரவங்க 11th 12th வேணும்னு நினச்சா எஸ்ஜிடியில் சேர்ந்துக்கோங்க சொன்னேன் இல்லையா, அந்த ஷெடியூல் தனியாக இருக்குது. இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், தனித்தனியாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது நான் மொத்தமாக வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே பாருங்கள்.
ஸோ 25th start பண்ணுறோம். தமிழில் 6th paper 1ஆக இருந்தாலும் 6th தான் முத முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறோம். 1 to 5th தனியாக லாஸ்ட்டில் இருக்கும். 6th முதல் டேர்ம், அதாவது முதல் 3 இயல்கள் மட்டும் டெஸ்ட் இருக்கும். இது எல்லாருக்குமே இந்த டெஸ்ட் வரும், அப்படித்தானே? பேப்பர் 1ஆக இருந்தாலும் சரி, பேப்பர் 2ல் எந்த மேஜராக இருந்தாலும் சரி. அடுத்தது அன்னைக்கு டேட்லேயே மேக்ஸ், இது யாருக்கு? பேப்பர் 1க்கு. அதே மாதிரி பேப்பர் 2ல் சயின்ஸை செலக்ட் பண்ணுவாங்க, சயின்ஸ் அண்ட் மேக்ஸை செலக்ட் பண்ணவங்களுக்கு நம்பர் சிஸ்டம். ஸோ ஃபஸ்ட் டேல இது ரெண்டுமே சேர்த்து இருக்கும். 6 to 8 வரை ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே. அடுத்தது செகண்ட் டே போகும்போது 6th தமிழில், sorry English language 6th first term எல்லாருக்குமே வந்துருமா? ரைட். அன்னைக்கு சயின்ஸ் மேஜர்காரங்களுக்கு இன்னொரு டெஸ்ட் இருக்குது. சயின்ஸ் யார்? பேப்பர் 1, பேப்பர் 2ல் சயின்ஸை எடுத்தவங்களுக்கு என்ன வருது? Physics 1. Physics 1 என்னன்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா? Physics 1ன்றது தனியாக, ஃபிசிக்ஸில் மொத்தம் 10 இருக்குது. அது தனியாகவே ஒரு ஷெடியூலாக கொடுத்துருவோம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னேன், கரெக்ட் தானே? அந்த வீடியோக்கான லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். Physics 1 ஃபஸ்ட் டெஸ்ட் அளவீடுகள், ஸோ படிக்கணும். ரைட். ஸோ பேப்பர் 1க்கு 6த்துலேருந்து 10th வரை இருக்கும் இந்த அளவீடுகளில். பேப்பர் 2க்கு 6த்துலேருந்து 12th வரை இருக்கும். ரைட். Physics யாருக்கு இல்லை? பேப்பர் 2ல் சயின்ஸை சோசியல் செலக்ட் பண்ணவங்களுக்கு அன்னைக்கு இங்கிலீஷ் மட்டும்தான் டெஸ்ட் இருக்கும். ஸோ குழப்பிக்காதீங்க, ஷெடியூலில் தனியாகவே கொடுத்துருக்கேன், அதை பார்த்தா உங்களுக்கு புரியும். ரைட். அடுத்தது தேர்ட் டே ஹிஸ்ட்ரியில் டெஸ்ட் இருக்குது. History 1 and 2. So paper 1க்காரவங்களுக்கு வரும், பேப்பர் 2ல் சோசியல் எடுத்தவங்களுக்கு வரக்கூடியது டெஸ்ட்டு. ஓகே. ஸோ ஷெடியூலில் பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் காமிச்சேன், பாருங்கள். அதே மாதிரி சைக்காலஜி டெஸ்ட்டு இருக்கும், ஷெடியூலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சைக்காலஜியும் டாபிக் வைஸ் போகும். ஓகேவா? ஷெடியூலுக்கான லிங்க் கொடுத்துரும். ஸோ யார் யாருக்கு டெஸ்ட்டு வேணும் அப்படின்றவங்க, சரிங்களா? இந்த டவுன்லோட் பண்ண தெரிலனாலும் பரவாயில்ல, டெஸ்ட்டு வேணுன்றவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணணும். இந்த மாதிரி டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் பண்ணணும். தெளிவாக மென்ஷன் பண்ணி இந்த டெஸ்ட்டு வேணும், அதாவது tet exam paper 1க்கான டெஸ்ட் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஷெடியூல் கொடுத்துருவாங்க. ஷெடியூல் வேணும்னா ஷெடியூல் கேளுங்க, டெஸ்ட் பேட்ச் கேளுங்க, என்ன பேமெண்ட் எவ்வளோ எல்லாத்தையுமே வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னு போட்டுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பிடுவாங்க. ஓகேவா? ஸோ பேப்பர் 2னா பேப்பர் 2. அதே மாதிரி பேப்பர் 1ல் 11th 12th சேர்த்து படிக்கணும்னு நினச்சா நீங்கள் எஸ்ஜிடிக்கான டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெஸ்ட்டை கேட்டு ஷெடியூல் வாங்கிக்கோங்க, பேமெண்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான். ரைட். அடுத்து லாஸ்ட்டாக ஒரு கேள்வி, தமிழில் இருக்குமா இங்கிலீஷில் இருக்குமா? ரெண்டு லாங்குவேஜ்லேயும் இருக்கும். ஓகே. என்ன மெத்தடில்? ஆன்லைன்லேயும் நடக்கும், லாகின் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் எழுதணும். ஸோ ஆன்லைன் டெஸ்ட்டை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கோம், அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும், டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். ஓகே.
பிடிஎஃப் டெஸ்ட்டு டெய்லியும் ஈவினிங் 6:30க்கு உங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் பிடிஎஃபாக அந்த டாபிக் டெஸ்ட்டு வந்துடும். Okay, online test 10 times attend பண்ணிக்கலாம். சொல்லிட்டேன் இல்லையா? திரும்ப திரும்ப வேறு வேறு கொஷின்ஸ்லாம் வரும். அதே கொஷின்ஸ்லாம் ரிப்பீட் ஆகாது, வேறு வேறு கொஷின்ஸ் வரும். இது 25 கொஷின் மொதல் வரும். அடுத்து திரும்ப அட்டன் பண்ணால் இன்னொரு 25 வரும். அதில் ஒரு 5 கொஷின் மட்டும் ரிப்பீட் ஆகலாம். வேறு வேறு கொஷின்ஸில் வரும். திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகேவா? ஸோ ரெண்டு மெத்தட்லையும் டெஸ்ட்டு போகும். ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி பிஎட் படிக்கிறீங்க, டிடிஎட் படிக்கிறீங்களோ அதே மாதிரி டெட்டுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஃபைனல் இயர்லேருந்து போய் ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. அப்படியே எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அடுத்து போஸ்டிங் போகிற மாதிரி டக்குன்னு ரெடி ஆயிடணும். ஒரு தடவை இந்த டெட்டு பாஸ் பண்ணால் அடுத்து போஸ்டிங் எக்ஸாம் எழுத முடியாது. அதுக்கடுத்து ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ உடனே டெட்டும் பாஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.